முகவரி தந்தவர்கள். அன்புள்ள பெற்றோருக்கு மற்ற உறவுகள் மத்தியில் பெற்ற உறவுகள் நீங்கள், எனக்கு உற்ற உறவுகள் நீங்கள். முகம் தெரியும் முன்னே எனக்கு முகவரி தந்த தெய்வங்கள், அனுபவத்தை கொண்டு அகரம் போதித்த ஆசான்கள், தன்னலம் பாராமல் என்னலம் பேணிய செம்மல்கள், கூலி வேலை செய்து என் காலி வயிற்றை நிரப்பிய கனவான்கள், சில்லறை வியாபாரத்தில் கிடைத்த சில்லறையில் கிடைத்ததை வாங்கி காக்கை ஊட்டுவது போல ஊட்டி ஊட்டி வளர்த்தீர்கள். ஒத்தையடி பாதையிலும் ஓடை கரையிலும் நடந்து போகையில் உங்கள் கைகளை பிடித்தபடி கடந்து போன நினைவுகள் நெஞ்சுக்குள் பட்டாம்பூச்சியாய் சிறகடிக்கிறது. உச்சி வெயிலில் செருப்பு இல்லாத என் கால்கள் நெருப்பாய் சுடுகையில் என்னை தோள் மீது சுமந்தீர்கள். என்னை கலெக்டராக்கும் கனவில் கலெக்டர் ஆபீஸுக்கு உதவி கேட்டு நடையாய் நடந்தீர்கள். கடை கடையாய் அப்பளம் போட்டீர்கள். விடை தெரியாமல் வீட்டுக்கு திரும்பினீர்கள். பக்கத்து வீடுகளில் பாத்திரங்கழுவிய அம்மாவின் கையும் பண்டம் விற்ற அப்பாவின் பையும் தேய்ந்ததே தவிர நிறைந்தது இல்லை. விலை போகாத மண்பானையை விலை பேசி விற்கையில் உலை வைக்க மனசுக்குள் உரு போடுவீர்கள். படியேறி படியேறி என்னை படிக்க வைத்தீர்கள். நான் கலெக்டர் ஆகவில்லை என்றாலும் கலெக்டருக்கு செயலாளராகிவிட்டேன். ஆனால் அப்பா இன்னும் கோவணங்கட்டி கொண்டு வயக்காட்டு வரப்புகளில், அம்மா இன்னும் கஞ்சி சட்டி சுமந்தபடி கம்மாங்கரை மேடுகளில் வாழ்க்கையை நகர்த்துகிறீர்கள். என் இதய நாற்காலியில் வீற்றிருக்கும் நீங்கள் என் வீட்டு சாய்வு நாற்காலியில் ஓய்வெடுக்க எப்போது வருவீர்கள்? நன்றி, வணக்கம்.